குமரிக்கண்டம் என்பது இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள இந்தியாவின் தெற்கே இருந்ததாக கருதப்படும் ஒரு புனைவு கண்டத்தை குறைக்கிறது. இது பண்டைய தமிழர் நாகரிகத்துடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான நிலப்பகுதியாக கருதப்படுகிறது. குமரிக்கண்டம், குமரி நாடு என்ற வேறு பெயர்களாலும் இப்பகுதி அழைக்கப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க அறிஞர்களின் ஒரு பகுதியினர் இலமூரியா என்று அழைக்கப்படும் ஒரு மூழ்கிய கண்டம் இருந்திருக்கலாம் என்று ஊகித்தனர். ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா மற்றும் மடகாஸ்கர் ஆகிய நாடுகளுக்கு இடையே காணப்படும் புவியியல் மற்றும் பிற ஒற்றுமைகளை தொடர்புபடுத்தி விளக்க முயன்ற போது அவர்களுக்கு இச்சிந்தனை தோன்றியது. தமிழ் மறுமலர்ச்சி ஆதரவாளர்களின் ஒரு பகுதியினர் இக்கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டனர். பண்டைய தமிழ் இலக்கியங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தங்கள் நிலப்பகுதிகளில் உலாவிய பாண்டியர்களின் புராணக் கதைகளுடன் அவர்கள் இதை இணைத்து கொண்டனர். பண்டைய தமிழ் நாகரிகம் இலமூரியா கண்டத்தில் இருந்தது. அக்கண்டத்தில் ஒரு பேரழிவு நிகழ்ந்து கடலுக்குள் சென்றது என்று இந்த எழுத்தாளர்கள் கூறுகின்றனர். இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் எழுத்தாளர்கள் இந்த மூழ்கிய இலமூரியா கண்டத்தை பற்றி விவரித்து கூற குமரிக்கண்டம் என்ற பெயரை பயன்படுத்தினர். இலமூரியா கண்ட கோட்பாடானது பின்னர் கண்டறியப்பட்டு புவித்தட்டுகள் சீரமைப்பு கோட்பாட்டால் வழக்கற்று போனது. இருப்பினும் இந்த கருத்தாக்கம் இருபதாம் நூற்றாண்டின் தமிழ் மலர்ச்சியாளர்களிடையே பிரபல்யமாக தொடர்ந்து இருந்து வருகிறது. இவ்வறிஞர்களின் கருத்துப்படி இலமூரியாவில் ஆட்சி செய்த பாண்டியர்களின் காலத்தில் தமிழ் இலக்கிய கல்வியாளர்கள் உருவாக்கிய இரண்டு சங்கங்கள் இங்கு இருந்ததாக கருதப்படுகிறது. தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் பழங்காலத்தை நிரூபிக்க உதவும் குமரிக்கண்டம் தமிழர்கள் நாகரிகத்தின் தொட்டில் என அவர்கள் கூறுகின்றனர். பலரும் அறிய வேண்டிய அவிழ்க்கப்படாத சில முடிச்சுக்களோடு கடலுக்கடியில் உறங்கிக் கொண்டிருக்கிறது ஒரு தேசம். இத்தேசம் பற்றி நீங்கள் அறிந்துள்ளீர்களா? தமிழர்களாகிய நாம் கண்டிப்பாக அறிய வேண்டிய ஒரு தேசம் தான் இது. அறிவோம். குமரிக்கண்டம் என்று சொல்லப்படுகின்ற பரந்துபட்ட ஒரு நிலப்பரப்புத்தான் இத்தேசம். கண்டமென்று சிறப்பித்து கூறும் அளவிற்கு பெரிதாக பரவி கிடக்கிறது. இதுதான் எமது பழந்தமிழகம். தெற்கே ஆஸ்திரேலியா, மேற்கே ஆப்பிரிக்கா, வடக்கே தற்போது உள்ள இந்தியா முதலியவற்றை தொட்டுக்கொண்டு இலங்கையையும் உள்ளடக்கி கிடந்ததுதான் நாம் கொண்டாடி போட்டும் குமரிக்கண்டம். இதுவே உலக நாகரிகத்தின் தொட்டில், கன்னித்தமிழ் முன்னோர்களின் இருப்பிடம். இக்கண்டத்திலேதான் மாந்த இனம் தோன்றியது. முதலில் தோன்றிய மாந்தன் இன்றைய மாந்த குரங்கை போல் மயிரடர்ந்து உடலோடு குனிந்து நடப்பவனாக இருந்தான். இவ்வகையான விலங்குத்தன்மை கொண்ட மாந்தனை ஆய்வாளர்கள் இலெமூர் என்று பெயரிட்டு அழைத்தனர். இக்காரணியத்தால் குமரிக்கண்டம் ஆய்வாளர்களினால் இலமூரியா என அழைக்கப்பட்டது. இந்த விலங்கியல் மாந்தன் பல்லாயிரம் ஆண்டு கால வளர்ச்சியில் நிமிர்ந்து நடக்கவும் ஒலிகள் வாயிலாக தன் எண்ணங்களை வெளிப்படுத்தவும் கற்றுக்கொண்டான். ஆய்வாளர் முடிவின்படி மாந்த நாகரிகம் உலகின் முதல் மொழியும் தோன்றிய இடம் குமரிக்கண்டமாகும். தமிழ் மொழி ஆய்வில் ஐம்பது ஆண்டு காலம் மூழ்கித் திளைத்த செம்புளச் செம்மல் தேவநேய பாவாணர் தமிழிலுள்ள அத்தனை இலக்கியங்களையும் துருவி துருவி ஆராய்ந்தார். அதன் பயனாக மாந்தத் தோற்றம், மொழித் தோற்றம், அவற்றின் வளர்ச்சி படிகள் இவற்றினூடாக மாந்த குல வரலாறு அனைத்தையும் மறுப்பதற்கிடமின்றி மேற்குலக ஆய்வாளரும் ஏற்கும்படி ஆராய்ந்து மெய்ப்பித்து நிறுவினார். இதன் விளைவாக முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய மொழி தமிழ் மொழி, அவனது பிறந்தகம் குமரி கண்டம் என்பதையும் கண்டறிந்தார். குமரி கண்ட மக்கள் கால ஓட்டத்தில் நாகரிகத்தின் உச்ச நிலையை எட்டியிருந்தனர். மேம்பட்ட இலக்கிய இலக்கண வளம் கொண்ட மொழியையும் கொண்டிருந்தனர். குமரிக்கண்ட மக்களின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் தொடர்ச்சியே உலகம் வியந்து பார்க்கும் தஞ்சை பெரிய கோவிலாகும். அத்தோடு ஆலயங்கள் காட்டி நிற்கும் அற்புதமான கட்டடக்கலை, அதை அவன் கையாண்ட நுட்பம் அளவில் அடங்காதவை. மேலும் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்ற ஐம்பூதங்களையும் குறிக்கும் கோவில்களை செங்குத்தாக ஒரே நேர்கோட்டில் அமைத்திருக்கும் விந்தை அபூர்வமானது. குமரிக்கண்ட மக்களின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் தொடர்ச்சியே இப்படி மேம்பட்டிருக்கும் போது குமரிக்கண்டத்தில் உள்ள மக்களின் திறமை எப்படி இருந்திருக்கும் என்பதை சொல்லவும் வேண்டுமா? தஞ்சை பெரிய கோயில் குமரிக்கண்டத்தின் மேற்கில் குமரிமலை அரண் போல திகழ்ந்தது. அந்த மலையில் தோன்றி வளம் கொண்டு நெடுக ஓடிய ஆறு குமரி ஆறு. அது இன்றைய குமரி முனைக்கும் தெற்காக இருநூறு கல் தொலைவில் ஓடியது. குமரி மலைக்கு தெற்கே பன்மலை அடுக்கு தொடர் ஒன்று இருந்தது. அந்த மலைத்தொடரில் தோன்றி வற்றாமல் ஓடிய ஆறு பஃறுளி ஆறு எனப்பட்டது. இப்படி நீர்வளம் கொண்ட நாட்டின் செழிப்பை சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் லெமுரியா என்ற கருத்துரு தமிழ் எழுத்தாளர்களுக்கு அறிமுகமான பிறகு அவர்கள் அக்கண்டத்தின் பெயரை தமிழ்ச் சூழலுக்கு ஏற்ப இலமூரியா என தமிழ்படுத்தினர். தொடக்கத்தில் அவர்கள் பண்டைய தமிழ் நாகரிகமான இலமூரியாவின் இருப்பை ஆதரிப்பதற்காக கண்டத்தின் தமிழ் பெயர்களை பயன்படுத்த ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் பதிரிமாற்கலைஞர் தமிழ் மொழியின் வரலாறு என்ற தன்னுடைய நூலில் முதன் முதலில் குமரி நாடு என்ற சொல்லை பயன்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இலமூரியா கண்டத்தை பற்றி விவரிப்பதற்கு குமரிக்கண்டம் என்ற சொல்லை பயன்படுத்த தொடங்கினார்கள்.
சுமேரிய மொழியில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட வாக்கியமான கிரி அகிபட்டிரியா என்ற வாக்கியமே குமரிக்கண்டமாகும். இதன்படி சுமேரிய நாகரிகத்தில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே குமரிக்கண்டம் என்ற வார்த்தை இருந்ததை அறியலாம். உலகில் முதன் முதலில் எழுதப்பட்ட மொழி சுமேரியம் என்றும் அது போ உ மு மூவாயிரத்தி நூறில் எழுத்து மொழியாக வழங்கியதற்கு சான்றுள்ளதென்றும் பிரித்தானிய கலை களஞ்சியத்தில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தினின்று சென்ற ஒரு கூட்டத்தாரே சுமேரியன் முன்னோர் என்ற கருத்தும் கடைச்சங்கத்தில் குமரியாறு மற்றும் பஹ்லியாறு உற்பத்தியான மேருமலை இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் சீன பழங்கதைகளில் கூட தென்படுகின்றன. பாண்டிய மன்னன் ஒருவன் தங்க சுரங்கங்களை தோண்ட சீன அடிமைகளை பயன்படுத்தினான். அவர்களை பொன் தோண்டி எறும்புகள் என இலக்கியம் கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொடக்கம் ஆயிரத்தி நானூற்றி இருபது காலப்பகுதியில் வாழ்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் ஸ்ரீ கந்தபுராணம் என்ற வடமொழி காவியத்தை தமிழில் கந்தபுராணம் என்ற பெயரில் எழுதினார். இக்காவியத்தில் குமரிக்கண்டம் என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. முருகனின் இலக்கிய பெயர் குமரவேல் பாண்டியன் ஆகும். குமரனின் மனைவி குமரியாதலால் இது குமரிக்கண்டம் என பெயர் பெற்றிருக்கலாம். குமரிக்கண்டம் கடல் கோளினால் உடைந்து ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா ஆகிய நிலப்பரப்புகள் பிரிந்து போய்விட்டன. குமரிக்கண்டத்தின் பெரும்பகுதி கடலில் மூழ்கியது. இந்த செய்தியை சிலப்பதிகாரம் கூறுகிறது. தமிழின் தொன்மையையும் தமிழனின் தோற்றத்தையும் பல்வேறு ஆய்வாளர்கள், அறிஞர்கள் அவ்வப்போது கூறிக்கொண்டுதான் வருகிறார்கள். அரசியல் மேலாண்மை காரணியமாக அவை வெளிச்சம் பெறுவதில்லை. தமிழர்களாகிய நாங்களே அவற்றை முன்னெடுத்து செல்ல வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.